வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது பதினோரு முகங்களுடன் இருபத்தி ஒரு கரங்களுடனும் விஸ்வரூப தரிசனத்தில் காட்சியளிக்கும் குண்டுக்கரை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலை பற்றித்தான். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் குழந்தை, ஆண்டிக்கோலம், தவக்கோலம், மயில் மீது நின்ற கோலம் என பல வடிவங்களில் காட்சியளிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். மேலும் பல அரிய வடிவங்களில் தரிசித்திருக்கிறோம். அப்படியான அபூர்வ கோலங்களில் ஒன்றான பதினோரு முகங்களுடனும் இருபத்தி இரண்டு கரங்களுடனும் இத்திருத்தலத்தில் விஸ்வரூபமாக காட்சியளிக்கிறார். முருகப்பெருமான் பெரும்பாலான இடங்களில் ஒரே முகத்துடன் காட்சியளிக்கிறார். சில இடங்களில் அரிதாக இரண்டு முகம், மூன்று முகம், நான்கு முகம் என்று காட்சியளிக்கிறார். கழுகுமலை, கோடிக்கரை அழகர் கோவில் ஆகிய இடங்களில் ஒரு முகத்துடனும் ஆறு திருக்கரங்களுடனும் காட்சி தருகிறார். சில இடங்களில் முருகப்பெருமான் ஆறு முகங்களுடனும் பன்னிரண்டு கரங்களுடனும் காட்சியளிப்பதை கண்டிருக்கிறோம். ஆனால் ராமநாதபுரம் மாவட்டம் குண்டுக்கரையில் அருள்பாலிக்கும் சுவாமிநாத சுவாமி கோவிலில் பதினோரு முகங்கள் மற்றும் இருபத்தி இரண்டு கைகளுடன் முருகப்பெருமான் அதிசய கோலமாக காட்சியளிக்கிறார். இப்படி ஒரு கோவிலை வேறு எங்கும் காண முடியாது. இது முருகப்பெருமானின் விஸ்வரூப தரிசனம் என்று கூறப்படுகிறது. சூரபத்மனை கொல்வதற்கு முன் முருகப்பெருமான் இத்தலத்திற்கு வந்ததாக தலபுராணம் கூறுகிறது. முருகன் இங்கு வந்தபோது பதினோரு முகங்களும் இருபத்தி இரண்டு கரங்களும் இருந்ததாகவும் அதே விஸ்வரூப கோலத்தில் முருகன் இங்கு காட்சி தருவதாகவும் ஐதீகம். மற்ற இடங்களில் முருகப்பெருமான் பிரணவ மந்திரம் ஓதும் போது சிவபெருமானின் மடியில் குழந்தையாக அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கிறார். ஆனால் இத்தலத்தில் மட்டும் முருகப்பெருமான் குன்று மீது அமர்ந்து பிரணவ மந்திரத்தின் பொருளை கூறுவதும் சிவபெருமான் நின்ற கோலத்திலிருந்து அதை கேட்பது போலவும் காட்சியளிக்கிறது. இது இத்தலத்தின் சிறப்பம்சமாகும். இத்திருத்தலத்தின் தல வரலாறு. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் ராமநாதபுரத்தில் வாழ்ந்து வந்த பாஸ்கர சேதுபதி என்பவர் குண்டுக்கரை முருகன் கோயிலுக்கு தினமும் சென்று வழிபாடு செய்து வந்தார். ஒரு முறை சுவாமிமலை சென்று தரிசித்துவிட்டு திரும்பிய போது முருகன் அவரது கனவில் தோன்றி குண்டுக்கரை முருகன் கோயிலில் உள்ள பழைய முருகன் சிலையை அகற்றிவிட்டு புதிய முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் அவருக்கும் ஊருக்கும் நன்மை பயக்கும் என்று கூறினார். முருகன் கனவில் கூறியபடி பாஸ்கர சேதுபதி குண்டுக்கரைக்கு சென்று அந்த கோயிலில் இருந்த பழைய முருகன் சிலையை அகற்றிவிட்டு பதினோரு முகங்களும் இருபத்தி இரண்டு கரங்களும் கொண்ட புதிய முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்தார். சுவாமிமலை முருகனின் பெயரான சுவாமிநாதன் என்ற பெயர் சூட்டியுள்ளார்.
இக்கோவிலின் அமைப்பு ஸ்ரீ ஜெயதுர்கா தேவி அம்மன், தட்சிணாமூர்த்தி சுவாமி, விநாயகர், பாலமுருகர், நவக்கிரகங்கள், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், வீரபாகு ஆகியோரும் அருள்பாலிக்கின்றனர். கோயிலின் முன்புறம் ராஜகோபுரம், கோயிலின் நுழைவாயில் பகுதியில் நந்தியும் வேல், மயில், பாம்புடன் கூடிய கொடிமரம் ஆகியவை பக்தர்களை வெகுவாக கவர்ந்துள்ளன. கோயிலின் உள்ளே பதினெட்டு திருக்கரங்களுடனும் ஏழு அடி உயர துர்க்கை அம்மன் சிலை உள்ளது. மற்றும் சித்திரை மாதம் முதல் நாள் பூச்சொரிதல் விழா கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் ஒன்பது நாட்களிலும் துர்க்கைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. இங்கு கொண்டாடப்படும் திருவிழாக்கள்: தைப்பொங்கல் அன்று அம்பிகை சாகம்பரி எனும் காய்கறி அலங்காரத்தில் காட்சி தருகிறார். வைகாசி விசாகத்தன்று பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. மற்றும் கந்த சஷ்டியின் ஏழு நாள் சூரசம்ஹாரம், திருக்கல்யாண உற்சவம் இங்கு கொண்டாடப்படுகிறது. திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகியவை இக்கோயிலின் மற்ற முக்கிய திருவிழாக்களாகும். நாமும் இத்திருத்தலம் சென்று சுவாமிநாதரை தரிசனம் செய்வோம், வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.